போகிறப்ப என் மாமியார் தான் போச்சு. என் மாமனார் வரமாட்டார். ஒரு தடவை வந்தார்.
ஆ.
ஒரு தடவை வந்ததுக்கு, என்னடா உனக்கு யோக்கியதை இருக்குது, நீ என்ன யோக்கியதை இருக்குது, எங்கள் இந்த பிள்ளை என் மகளை வந்து பொண்ணு கேட்குற, பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது, பொண்ணெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ. ஆ. யாரு மாமா போய் உங்க அப்பாட்ட பொண்ணு கேட்டாங்க?
ஆமாம், என் மாமனார் பொண்ணு
ஆ.
தாத்தா.
என் மாமனார்.
ஆ, தாத்தா போய் கேட்டிருக்காங்க.
ஆமாம், அவர் போய் பொண்ணு கேட்டதுக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ.
பொண்ணு கேட்டால் நீ உனக்கு என்னடா தகுதி இருக்குது, நீ வச்சு நான் வீட்டில் வச்சு சாப்பாடு போடுற மாதிரி என் வீட்டில் உள்ள சவட்டின மாதிரி உன்னால் கொடுக்க முடியுமா, அதனால் என்ன யோக்கியதையில் நீ பொண்ணு கேட்டு வர்றேன்னு போடா வாடான்னு தான் கூப்பிடுவார் எங்கள் அப்பா.
ஆ. ஆ. பொண்ணு கேட்டு வரும்போது உங்களுக்கு வயசு எத்தனை?
எனக்கு என்ன 13 12 வயசில் வயசுக்கு வந்திருப்பேன்.
12 வயசுலயே பொண்ணு கேட்டு வந்துட்டாங்களா?
12 வயசில் வயசுக்கு வந்தேன். ஒரு வருஷம் 6 மாதம் ஒரு வருஷம் ஒன்று வைவேன்.
ஆ. ஆ. ஆ.
ஒரு வருஷம் தான் முதல் தை வயசுக்கு வந்தேன், மறு தை இருந்தேன்.
ஆ.
தை மாசி பங்குனியில் எனக்கு கல்யாணம். ஒரு வருஷம் 2 மாதம் தான் எனக்கு கல்யாணம்.
அதுக்கு முன்னாடியே மாமா உங்கள்ட்ட எப்படி விருப்பத்தை சொன்னாங்க? எனக்கு உன்னைய புடிச்சிருக்கு.
விருப்பம்னெல்லாம் அப்படிலாம் சொல்கிறது இல்லை. சின்ன பிள்ளைய மாதிரி அப்படி விளையாடுறது வைக்கிறதெல்லாம் உன்னை தான் நான் கட்டிக்குவேன்.
ஆ.
இவர் கல்யாணம் என்னை பண்ணிக்கணுன்றதை நான் அவரை கல்யாணம்ன்றதெல்லாம் இல்லை.
ஆ.
நான் வயசுக்கு வந்து வீட்டில் இருந்தேன். அப்போ வந்து இவர் இந்த தொப்புளம் தொப்புளே நீங்கள் ஒருத்தர் இருந்தார்.
ஆ.
அவர் அவங்க கொஞ்சம் வசதி, என்ன வசதி, பெரிய வசதி இல்லை. யார் கமலா இருக்குல்ல, சத்தியமூர்த்தி அம்மா, அவங்க அப்பா வீடு, அவங்க அண்ணன் ஒருத்தர் இருப்பார் தெரியுமா உனக்கு?
ஆ. ஆ.
கமலா அண்ணன்
தெரியாது, சொல்லுங்க. உங்க வயசுல தெரிஞ்சிருந்தா அந்நேரம் உங்க வயசா ஈக்குவலா இருக்கணும்.
இப்போ இருக்கார்ல,
ஆ.
அதனால் அப்போ தான் அவர் இருந்துட்டு சொன்னார், இந்த மாதிரி கல்யாணம் இது உனக்கு பொண்ணு பார்க்கணும்டா கல்யாணம் பண்ண சொல்ல, எனக்கு கல்யாணம் வேண்டாம், பண்ணணும்னா ஐயப்பசாமி மக அந்த பொண்ணை எனக்கு வேணால் கட்டி வைங்க, இல்லாட்டி எனக்கு பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் வேண்டான்னு. அதெல்லாம் அவங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்கடா, அந்த அவங்க எங்கள் பேச்சில் அதெல்லாம் கட்டிட்டு வந்தால் கயிறெல்லாம் விடாது செய்யாது, அதெல்லாம் அவங்கெல்லாம் இதாக உள்ளவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப நீங்க நல்லா வசதியா இருந்தீங்க.
வசதியாகவும் இருந்தால் வேலை வெட்டியெல்லாம் போக மாட்டோம்ல. எங்களுக்கு இந்த பேச்சு அது இது எதுவுமே தெரியாது. நாங்கள் செட்டிய வீட்டில் இருந்து அங்கே கல்லல்ல நாங்கள் எங்கள் அப்பா போஸ்ட்மேன் வேலை பார்த்தாரு.
ஆ.
அங்கேயே நாங்கள் பிறந்து வளர்ந்து வந்ததுனால எங்களுக்கு இந்த வேலை இந்த பேச்சு இந்த இதெல்லாம் தெரியாது.
ஆ.
அப்போ வீட்டில் தான் இருப்போம். எங்கள் அம்மாவுக்கு வந்து பச்சை வாகை மாதிரி கை கால் நடுங்கும்.
ஆ. ஆ.
அப்போ நான் தான் பார்த்துக்கிறது எல்லாம் சேலை மற்ற எல்லா வேலையானாலும் வச்சாலும் செஞ்சாலும் 7 வயசில் நான் எல்லா துணியும் துவைச்சேன்.
ஆ.
அண்ணா உன் நம்பர் கேட்குது சரவணன்.
அப்போவே எங்கள் அம்மாவுக்கு
ஆ.
அப்படின்னு சொல்லி அப்போவே அவ்வளோ சிரமப்பட்டு இது பண்ணிட்டு பண்ணுறதில்ல அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ தரமாட்டாங்கன்னு சொல்லவும் அப்புறம் இவர் இருந்துட்டு எங்கள் அம்மா எங்கள் அத்தையை விட்டு கேளுங்க, எனக்கு நான் அந்த பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொல்லி கேட்க சொன்னேன். அப்புறம் கேட்டு மல்லு கட்டி ஒரு எங்கள் அப்பா கொடுக்க மாட்டேன்னு போடா வாடான்னு பேசாமே இவர் இவருன்னு அந்த கோபத்தில் வந்து இவர் அடி அடின்னு அடித்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லவும் நான் எறும்பு மருந்தை குடிச்சுக்கிட்டேன்.
அடே, நீங்க அப்ப அந்த காலத்துல நீங்களும் எறும்பு மருந்தை குடிச்சிருக்கீங்க. பாத்துக்க, லவ்வுக்கு எறும்பு மருந்தை குடிச்சிருக்கீங்க. சூப்பரு. மாமா மாமா அதானே மயன் அப்பா அம்மா மயன் குடிச்சிருப்பாரு.
குடிக்காம இவர் இல்லை, அதெல்லாம் குடிக்க மாட்டார்.
நம்ம தான் குடிச்சிருக்கோம் போங்க ரெண்டு பேரும்.
ம்.
என்ன மருந்து கொடுத்து அப்புறம் இந்த இது பண்ணி அப்புறம் உன் தலைவிதி இதுதான் போல், நீ அனுபவிச்சுட்டு போன்னு.
ஆ.
அப்புறம் எங்கள் அத்தை வந்து கேட்டுச்சு, நான் இப்போ கொடுங்க சித்தப்பா அப்படி இதுன்னு கேட்டு பேசு.
ஆ.
நான் இப்போ எங்கள் மாமியாரை அக்கான்னு கூப்பிடுவேன்.
ஆ.
சின்ன பிள்ளையிலேருந்து பழக்கத்தினால அண்ணன் அத்தைன்னு கூப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டேன். கல்யாணம் பண்ணி அது ஒரு வருஷம் வரையும் திருத்தி அப்புறம் கூப்பிட்டேன்.
ம்.
அப்புறம் இந்த மாதிரி என்னன்னு சொல்லி பேசி இருக்கிறப்ப அவர் என்ன பண்ணிட்டாரு, லவக்குன்னு என் மாமியார் வந்து கேட்டுச்சு. கேட்டதுக்கு, லட்சுமி வா, நீ பொண்ணு கேட்குற, நான் இல்லைன்னு சொல்லலை, நான் கொடுக்கறதுக்கு எனக்கு முடியலை, அது அந்த புள்ள கட்டுறேன்னு சொல்லுது, இவ்வளோ சவரட்டில் எங்கள் வீட்டு பாத்திரத்தை பாரு, ஒரு காய் பொறிக்காமல் நாங்கள் சாப்பிட மாட்டோம், உன் வீட்டில் என்ன வசதி? இல்லைண்ணே. இல்லை சித்தப்பா நான் நல்லா பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்ல, உன் மகனை கூப்பிடு. இப்போ இவர் வந்தார். என்ன இது நல்ல முறையாக வச்சுக்கிருவியா, நல்ல முறையாக பார்த்துக்கிருவியா? நான் பார்த்துக்கிருவேன், நான் இங்கெல்லாம் வச்சுக்க மாட்டேன், பொன்னமராவதியில் கடை வச்சு அங்கேயே நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி கட்டுறோம்னு சொல்லிட்டார். 500 ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுக்கணும். அப்போ வெள்ளிக்கடை வச்சது.
500 ரூபாய்க்கே பட்டுச்சேலை வெள்ளிக்கரை வச்சது. ஆ.
அப்போல்லாம் எவ்வளோ நகை வந்து 150 300 ரூவாயோ, ஒரு பவுன் 300 ரூவாயோ 280 ரூபா தான்.
ஆ.
வெள்ளி வச்ச கடை பட்டுச்சேலை எடுக்கணும். சரி எடுக்கிறோம். 3 பவுன் 3 பவுனில் நகை போட்டு கட்டிட்டு போகணும். அது வேண்டான்னு சொல்லட்டும்
<laughs> அம்புட்டும் டெக்னிக்கில்.
3 பவுன்ல மாமா போட்டு கட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னு எங்கள் அப்பா கேட்குறாரு. சரி கட்டுறோம். அதுக்கப்புறம் எங்கே அந்த ரோட்டில் இருந்து இந்த இது வரையும் கொட்டா தெக்கலா கபடி போடுறாங்க கொட்டாவை, அது மாதிரி கொட்டாவை போடணும்.
ஆ, அந்த மாதிரி போடு.
சரி போடுறோம். பந்தி வச்சு சாப்பாடு போடணும். சரி சரி எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. சரி சரி சரி
அப்பாவும் பொண்ணு கிடைக்கட்டும்னு சரி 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 சரின்னு சொல்லியிருக்கிறார் அவரு எல்லாத்துக்கும்.
சரின்னு சொல்லிட்டு
நல்ல செவத்த பிள்ளையா இருக்குது, பொண்ணு எப்படி இருக்கு, கிளி மாதிரி இருக்குது அப்படின்னு இருப்பாங்கல்ல எல்லாரும்.
<laughs>
அப்ப கிளி மாதிரி பொண்ணு கிடைக்கணும்னா என்ன?
ஆ.
அப்புறம் இவர் வந்து அப்போவே சிறுபாடு சேர்க்கறதுல எல்லாம் கெட்டிக்கார ஆள். அனாவசியமாக செலவழிக்க மாட்டாப்புல. இந்த சாரங்கசாமிகிட்டயே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து வச்சு காசு கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்ததை வச்சு நகை எடுத்துட்டார். அப்புறம் அவர்கிட்டயே கொஞ்சத்தை வாங்கி அதுக்கப்புறம் 2000 இருந்தாத்தான் போதுமே கல்யாணம் பண்ணிடலாமே.
ஆ. ஆ.
500 ரூவாய்க்கு பட்டுச்சேலை அது இதுன்னு வச்சு 2000த்துக்குள்ளே 2000 1500 ரூவாய்க்குள்ளே கல்யாணம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்ன கிழமை கல்யாணம்?
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்.
ஆ.
ஞாயிறு 1, திங்க 2, செவ்வாய் 3.
ஆ. ஆ. ஆ.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயில் வாசலுக்கு சோறை ஊற்றிட்டு வான்ட்டு எங்கள் என் மாமியார் போயிடுச்சு.
<laughs> போச்சு, பொன்னமராவதியும் போச்சு, எல்லாம் போச்சு.
அதாவது இல்ல, அதாவது
இல்ல பொன்னமராவதியில கடை வச்சு தர்றேன்னாங்களே. இல்ல என்னைய பார்க்கத்தான் இருந்துச்சான்.
சரி இந்த வட்டம் சிப்ஸு கிப்ஸு ஒன்று கூட வாங்கிட்டு வரல அண்ணே.
ஆ.
இல்லை சொல்கிறேன்டியே, நீ அதுக்கு தான் வந்தேன்னு சொல்லலை.
பார்க்கல.
யார் வீட்டு ஃபோன் நம்பரு?
என் ஃபோன் நம்பரை சரவணன் கேட்டுச்சான். அதே இரு சொல்லி வச்சிருக்கேன்.
இப்பதான் ஃபோன் பண்ணுனுது.
சரி சரி சரி
உன் விசேஷத்தை சொன்னேன். சரி, அண்ணனுக்கு நம்பர் வாங்கிட்டு வரலாம்.
ம் ம்.
ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்ய எதில் விட்டு
அந்த 3ஆம் நாளே கஞ்சியை ஊத்திக்கிட்டு கோயில் வாசலுக்கு.
கஞ்சியை ஊற்றிக்கிட்டு கோயில் வாசலுக்கு வந்துட்டார். அப்போ பூர்ணம் வந்து சரி தத்தக்கு புத்தக்குன்னு தான் நடக்கும்.
ஆ.
வகுறு கீறு இப்படி வச்சுட்டு குட்டட்டின்னு
பூர்ணம்னா யாருன்னு தெரியுதுல, எங்க அப்பாவோட தங்கச்சி.
தங்கச்சி.
ஆ.
அதாவது உங்களுக்கு கட்ட வேண்டிய பொண்ணோட அம்மா.
தெரியும், அதில் தானே வேலை ஆத்துச்சு.
<laughs>
எனக்கு தெரியும்.
நீ தானே வேலை பூர்ணாட்ட வேலை பார்த்தாலும்
நீ தானே அங்கே வேலை பார்த்த.
ஆமா, எனக்கு தெரியுங்க.
ஆ ஆ
நான் அதனால சொன்னேன், புரியுறதுக்காக சொன்னேன்
ஆ, ரைட் ரைட் ரைட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிள்ளை நாச்சியப்பன்னு சின்ன குழந்தை, நாச்சியப்பன்னு ஆள் ரெண்டு பேருமே குட்டட்டின்னு இருப்பாங்க. போனால் அங்கே போயிட்டு கோயிலாசலுக்கு இங்கேருந்து கஞ்சட்டி எடுத்துகிட்டு தூக்கிட்டு போவேன். போயிட்டு வேலை முடித்து வரேன் 8 மணி 7 மணி 7:30 ஆயிரும். பஸ்ஸு விற்காட அமர்த்திடும் நைட்டு.
நைட்டு.
அவ்வளோ நேரம் தான் குளிக்க ஆற்றுக்கு தான் போகணும் அப்படின்னுட்டு இப்போல்லாம் மாதிரி ஏன்னா வீட்டில் குளிக்கிறது வைக்கிறது இதெல்லாம் எங்கே இருந்துச்சு அப்போ அப்படின்ட்டு அவ்வளோ நேரம் சென்றுதே வர்றது செய்கிறது.
ஆ.
அப்புறம் அது 2 நாள் எங்கள் மாமியார்
இதெல்லாம் உங்க அப்பாவுங்க பாக்குறாங்க.
2 நாள் ஒரு 2-3 நாள் சென்ற உடனே ரசம் வச்சு ரசம் வையின்னு சொல்லிச்சு என் மாமியார். ஒரு 1/4 ரூபாய்க்கு சீரகம் வாங்கிட்டு வந்து 6 நாளைக்கும் குழம்பு வைக்கணும். ஆனால் நிறையா இருக்கும். சந்தையில் வாங்கிட்டு வர்றது 10 ரூபா 5 ரூபா 10 ரூபா 2 ரூபா இருந்தால் போதும் சந்தை செலவுக்கு. இது என்ன பண்ணுச்சு, ரசம் வைங்கன்னு. ரசம் வச்சா என்னத்தை வெஞ்சனம் வைக்கிறதுக்கா அப்படின்னு 2 வரமிளகாயை கூட எடுத்து போடு ரசத்தில் தாளி, அதுதான் வெஞ்சனம்ட்டாங்க. என்ன செஞ்சிச்சு, இங்கே வந்தோன்னே ரொம்ப அந்த கல்யாண கடை ஆரம்பிச்சிருச்சுல்ல, அதெல்லாம் கட்டணும் வைக்கணும்ல, கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கவும் இந்த வீடு குடிசை வீடாக இருந்துச்சு. இதுக்கு வாடகை 10 ரூபா மாதம் அந்த வீட்டுக்கு.
ஆ. ஆ. இந்த இடத்துக்கு வீட்டுக்கு 10 ரூபா.
சாலை மாதிரி 2 சாலை, அதில் ஒன்றில் என் சின்ன மாமியார் இருந்துச்சு, ஒன்றில் நாங்கள் இருந்தோம்.
ஆ. ஆ.
அதுக்கு சாலைக்கு வேணும். அதுக்கு 10 ரூபாய்க்கு காசு இல்லாமல் நான் கொண்டுட்டு வந்த பித்தளை சட்டியை அடவும் வச்சுட்டு வாடகை கொடுத்தோம். 2 மாத காசு 3 மாத காசு அவர் கம்பெனிக்காரருக்கு.
நினைச்சிருப்பீங்க, மருந்து குடிச்ச கத்தி மொத மாசமே பித்தளை பண்ண
அடகுக்கு போயிருச்சு.
அடகுக்கு போயிருச்சே. 3ஆம் நாள் என்ன வேலைக்கு இழுத்துட்டேன்.
அவ்வளோ கஷ்டம். அப்போல்லாம் அவனு வியாழக்கிழமை ஆகிட்டே சம்பளத்துக்கு கூட காசு இருக்காது.
ஆ.
அங்கிட்டு அங்கிட்டு பிச்சு பிடுங்கி சம்பளத்தை போட்டுப்புட்டு என்ன செய்கிறது, சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து அதை அவிச்சு நைட்டில் சாப்பிட்டு படுக்கிறது. ஸோ சமைக்க காசு இருக்காது. அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அங்கே வியாழக்கிழமை இருந்த கறி தவறாது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை கறி எடுத்துருவாங்க அந்த அப்பா வீட்டில். கறி எடுத்து குழம்பு வச்சுட்டு அந்த பிள்ளைய கூப்பிட்டு சாப்பாடு போடுன்னு எங்கள் அப்பா சொல்லிடுவார்.
ஆ.
எங்கள் அத்தாச்சியை கட்டிட்டு வரலையெல்லாம் நான் வயசுக்கு வரல.
வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணியாச்சா?
எங்கள் அத்தாச்சிக்கு
ஆ ஆ.
அவங்க அண்ணன் எனக்கு.
எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிறப்ப நான் வயசுக்கு வரல, சின்ன பிள்ளை.
ஆ ஆ. ஆ ஆ.
அப்போ வந்த உடனே இது என்ன பண்ணுச்சு, எங்கள் அத்தாச்சி வந்து குழம்பு கொண்டு போய் கூட்டுக்கு சாப்பாடு போடணுன்னா கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போடாது.
இந்த டம்ளர் அரிசி அளந்து போடுவேன் பாரு, டம்ளர் காலைல டீ கொடுத்த பாரு இந்த எனக்கு அந்த டம்ளரில் குழம்பு ஊற்றி ஒரு கத்திரிக்காயும் ஒரு எலும்பும் போட்டு அந்த கிண்ணத்தில் குழம்பு எடுத்துகிட்டு வரும்.
ஆ. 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 ஆ.
வந்து அங்கனக்குள்ளே நின்றுக்கிறோம்.
ஆ.
மணி மணிங்க என்ன தச்சு இந்த குழம்ப கொண்டு போய் நீ வச்சு சாப்பிடுங்க அப்படிங்க. எனக்கு வேணாம் தச்சு, நீ எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறது.
உங்களுக்கு வேண்டான்ருவீங்க.
ஆமாம்,
ஏன்?
டம்ளர்ல ஒரு துண்டோ ஒரு கத்திரிக்காய் இருந்தா புருஷனை விட்டுட்டு எப்படி சாப்பிடுறது?
ஆஹ.
புருஷனை விடு,
நாங்க தான் புருஷன் மேல அதிக பாசம்.
<laughs>
புருஷனை விடு. ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல சந்தா, பிள்ளைய ரெண்டு பேர் என்ன நாச்சியை போனால் புருஷன்
ஆமா, அத்தை பிள்ளைங்க இருக்கு. பிள்ளைங்க பிறந்துருச்சுங்க.
கொழுந்தனத்தான் பிள்ளைகன்னு சொல்றாங்க. கொழுந்தன் கொழுந்தியாவ. ஆ.
அது ஆ.
நாத்தனாருக்கு நாச்சிய பையனுக்கு சின்ன சின்ன பிள்ளைய அவங்கள எப்படி சாம்பார் கலா அவங்க தனியாக இருக்காங்க. என் மாமியார் சின்ன மாமியாரோட இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறது இவங்க தானே.
ஆ.
பேசாமல் வந்துட்டு வேணான்ட்டு நான் கோவத்தில் வரண்ட ஆற்றுல வந்துடுறது. அப்போ ஒவ்வொரு நாளைக்கு என்ன செய்கிறது, வீட்டுக்கு சும்மாவே நான் எதார்த்தம் நினச்சித்தேன் போவேன்.
ஆ.
நம்ம அப்பா வீட்டுக்கு போனால் சாப்பிட்டு வரலான்னுட்டு. நான் நல்ல ஒரு வயசுக்கு வந்து வீட்டில் இருக்கிறப்ப எங்கள் அப்பா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டால் மூணு மாதம் இருப்பார் அவர். கார்த்திகையிலே போட்டுருவார். தை மாதம் தான் கோயிலுக்கு போவார். கறி இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், எனக்கு மூஞ்சி முகம் வீங்கிரும்னுட்டு எங்கள் பெரியம்மா வீட்லையாவது யார் வீட்லையாவது கறி எடுத்து கொடுத்து சமைக்க சொல்லி
இப்போ கொஞ்சம் முகம் வீங்கி இருக்குதான்னு பாருங்க.
அதானே இப்பலாம் கறி நல்லா தான் சாப்பிடுறாங்க.
நல்லா சாப்பிட்றேன், வேண்டாம் வேண்டான்ற அளவுக்கு சாப்பிட்றேன் இப்போ
ஆமா. இப்ப ஆமா.
அப்படின்னுட்டு அதை வச்சு கொடுப்பாங்க. அங்கே போய் சாப்பிட்டு வர்றது செய்கிறது இப்படி மாதிரி இருந்ததுனால எங்கள் அம்மா வீட்டுக்கு அந்த ஆசைக்கு போவேன். போனால் சரி எங்கள் அம்மா எங்கள் அப்பா சொல்லிடுவார். எங்கள் அப்பா படக்கு படக்குன்னு பேசுவார் சந்தா. எங்கள் அப்பா சொல்லுவார், பரதேசி பயலே கறி எடுத்துருக்க மாட்டாங்களே, சோறுனாலும் ஆக்கினாங்க வாங்கி கொடுத்தாங்களே கொடுக்கலையா அப்படிம்பாரு. நம்ம விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா, உங்களுக்கு தெரியுமாப்பா நாங்கள் சாப்பிட்றதுக்கே வந்தோம்ப்பா, கறி எடுத்துகிட்டு வந்தாங்கப்பா, அந்த ஜவ்வு இதெல்லாம் கறி எடுத்துகிட்டு வந்தாங்கப்பா, குழம்பு வச்சு வச்சுருந்தே என்னன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னுட்டு வந்துடுறது. நான் வந்து இந்த கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு தின்னுட்டு பேசாமல் படுத்துறது. இப்படி தான் இப்படியே தான் நடக்கும். ஆனால்
அப்பெல்லாம் மனசு தோணும் ஏன்டா கட்டணும்னு. அப்புறம் அவங்க ரெண்டு வார்த்தை வந்து ஆசையா பேசின உடனே சரி விடு, கிழங்காவது கறியாவது இந்த பாச வார்த்தையே போதும் நமக்கு அப்படின்னு.
அப்படியே இல்லை. ஆனால் ஒன்று என்னைய வந்து இவர் எந்த குறையும் வைக்கல, சும்மா சொல்லக்கூடாது. என் மாமியாரும் நல்லா வளர்ந்த பிள்ளை செஞ்ச பிள்ளைன்னுட்டு எதுவும் அது இதுன்னு வச்சு எதுவும் செய்யும்.
ஆ.
ஆனால் இவரும் எதாக இருந்தாலும் பேச அடிக்க சண்டை பிடிக்க அடி மிதியெல்லாம் நான் வாங்கினதே இல்லை சாந்தா. ஒரே ஒரு இது ஏதோ அடிச்சு அடி மிதியெல்லாம் நான் வாங்கினது இல்லை, சும்மா சொல்லக்கூடாது.
வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து அப்பயே உங்கள்கிட்ட காசு கொடுத்துருவாங்க.
வேலைக்கெல்லாம் எங்கே போகிறாரு அப்போ?
இல்லம்மா, வியாபாரத்துக்குலாம் போயிட்டு வந்தோனே காசு உங்ககிட்ட
வியாபாரத்துக்கெல்லாம் போயிட்டு கறி
வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து அப்போல்லாம் என் மாமியார் இருந்துச்சு, வரவு செலவு பார்த்தாங்க.
தானே குடுப்பார்.
தனியான நாங்கள் வந்ததுக்கப்புறம் பைய அப்படியே இடுப்பை விட்டு அவுத்து
ஆ.
கூரை வீடு, இங்கிட்டு உள்ள ரூம் சின்ன சாதி மாதிரி இருக்கும், இப்படி வெளியில் அடுப்படி, இவ்வளோ தான் இருக்கும் இடம்.
ஆ.
அங்கே உட்காந்து காசை எண்ணி அப்படியே என்கிட்ட கொடுத்துப்புட்டு ஒரு 10 ரூபா கொடுன்னு வாங்குவார். காலையில் டீ கடைக்கு போங்க.
அந்த பழக்கத்த அப்படியே அந்த பழக்கத்த உங்க பிள்ளைக்கு சொல்லிக் குடுத்தீங்கன்னு நெனைக்கிறேன்.
அதே அதே
அதே செயலத்தையும் செஞ்சுகிட்டு இருக்கிறாரு.
அதே மாதிரி தான் சாகிற வரையும் சந்தைக்கு போயிட்டு வந்தால் கடையில் இருக்கையிலையும் பைய எடுத்து அவுத்து அது அங்கனக்குள்ளே அந்த பெட்டி, அந்த படியங்கள் இருக்குல்ல கடையில், அந்த எண்ணி காசை என்கிட்ட கொடுத்துப்புட்டு 50 ரூபாயை மட்டும் எடுத்து வச்சுட்டு ரைஸ் மில்லுக்கு வந்துடுவார்.
ஆ.
அரை கோட்டுருக்கு. இவரும் அந்த கணேசன் அண்ணனும் சேர்ந்து சாப்பிடுவாங்க. இவ்வளோ.
இதுலருந்து என்ன தெரியுது? சம்பாரிச்சுட்டு வந்து வீட்ல இருக்க மனைவிமார்கள்ட்ட காச குடுத்து வாங்குனா, அது ஒரு சந்தோஷம் தான் அவங்களுக்கு என்ன?
அப்படி தான் இவர் எப்போ வரையும் சாகிற வரையும் அப்படி தான் இருந்தார். பார்த்து நம்ம ஏதாவது அது இது வாங்கினோம்னா ஏன் கேட்குற, இல்லையா, ஏன் ஒன்று ஒரு 100 என்ன 50 என்ன 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் ஏன் வாங்குற, மொத்தமாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வைன்னு சொல்லுவார்.
ஆ.
நான் ஒன்றும் சொல்ல மாட்டார். என்ன பண்ண முடியும்?
அப்படி உங்க காதல் கதை பூர்த்தி ஆயிருச்சு.
<laughs>
பரவால்ல. ஆனா எனக்கு நீங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்கங்கிறதே முத்து சொல்லி தான் தெரியும். எங்க அப்பா அம்மாவும் லவ் மேரேஜ் தான். அவங்க லவ் பண்ணிட்டு ஏன் நான் நம்ம லவ்வுக்கு இந்த எதிர்ப்பா இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறேன்.
அப்பவுமே எங்க அம்மா வந்து எங்க அப்பாவுக்கு இப்பவுமே வந்து எங்க அம்மாவை எப்படி தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் எங்க அப்பாவுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. எங்க அப்பா வாயிலிருந்து என்னும் சொல்லிடுறாரோ, திட்டிடுறாரோ, செஞ்சிடறாரோன்ற பயம்.
மாங்காய் வாங்கி நறுக்கி விட்டுட்டுமா அங்கிட்டோன்னு.
மாங்காய் நறுக்குன மாங்காய் எதுவும் இருக்கான்னு.
ஏன் நறுக்காத மாங்காயில நறுக்கி கொடுத்தா வாங்க மாட்டியா?
கொஞ்சோண்டு.
<laughs> ஏன் நறுக்காத மாங்காய் நறுக்கி கொடுத்தா வாங்க மாட்டியா?
சாம்பார் வெஞ்ச நறுக்கு இல்லை, நறுக்கின மாங்காய் கொடு, சாம்பார் வெஞ்ச நறுக்கு வாங்கிட்டு போ.
வேக்காம சாம்பார் சாம்பார்
இல்ல ஒரு கறி மீன் இருந்தாலும் பரவாயில்ல.
இந்த மாங்காய்
அதான் முருங்கைக்காய் 4 காய் வாங்கிட்டு வந்தேன், பிடுங்கிட்டு வந்தேன் செடியில் கடை மரத்தில். அதை நறுக்கி போட்டு அப்படியே புளி ஊற்றாம மாங்காய் மட்டும் போட்டு அப்படி குழம்பு மாதிரி வைப்போம்.
Right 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 right.
நறுக்குன மாங்கா இப்ப கேட்டனால நறுக்குன மாங்கா இருக்கு, இந்தாங்க.
ம் தாங்க போதும்ல.
இவ்வளோ தர்ற பாதி கொஞ்சோண்டு இருந்தால் போதும்.
ஆடா கொண்டு போய் போடு, போ போடு போடு போதும் போதும்.
இல்லை, பைய
ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன்.
எடுத்துக்க, நீ நறுக்கு வேணுங்கிறத போடு. கால் வலிக்கு.
சரி சரி. ஏ கன்னடத்துலையும் நடிக்கிறீங்களா தெலுங்குல?
நீ
தெலுங்குல இல்லாம நடிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையே.
ஏய் பொய் பேசாத.
தெலுங்குல எங்க நடிக்கிறோம் நம்ம?
தெலுங்குலலாம் நடிக்கல.
மலையாளத்துல சில நேரம் பேசுவோம்.
நடிச்சா என்ன நல்லதுதானே.
மலையாளம் தான் என் மகன்.
அப்புறம் அவங்க மலையாளம் தானே, அவர் பேசுனதுல
<laughs>
மலையாளத்துல
தமிழ் தெரியும்.
நாங்க கேரளால மலையாளத்துல இருக்கிறோம், மலையாளத்துல தான் பேசிக்க சொல்லுங்க.
எனக்கு தெரியாது. எங்க அக்கா இப்போ கால் பண்ணுச்சுல, ராஜா வந்துடுறா வைக்கான்னு சொல்லி வச்சேன்ல, அடியே மலையாளத்துல நல்லா பேசுறாங்கடி அப்படின்னு சொல்லுச்சு.
அவங்க இருக்கிறது மலையாளம் தானம்மா.
மலையாள நாங்க இருக்கிறது வந்து மலையாள நாடு. நீங்க பிள்ளைங்க எந்த ஊர்ல இருக்காங்கன்னு கூட தெரியாம இருக்கிறீங்க.
அப்படி சித்தியா இருக்குது.
என்ன அம்மா மாதிரி.
எந்த ஊர்ல கூட இருக்கோம்னு தெரியாத சித்தி. எங்க அம்மா அப்பா சொன்னாங்களே நாச்சியப்பன்னு சொல்லிட்டு எனக்கு கொழுந்தேன்னு, அவங்களோட மனைவி தான் இவங்க.
ஐயோ யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற?
ஐயோ, யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு
மணி
ஏ, யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்?
இன்னொரு மணிப்புரசு இருக்கு அதுக்குள்ள ஒன்று.
ஆ வைக்கிறேன்.
சரி, இதை முடிச்சு வச்சிருங்கம்மா.
ஆ என்ன சொல்லிட்டாங்க?
ஓகே, எல்லாரும் சொல்லி முடிச்சிட்டீங்கல்ல?
அவ்வளோதான், ஒண்ணுமே சொல்லலையே.
அவ்வளவுதானா? சரி, ஓகே, நன்றி.
நீ இல்ல இல்ல, நீங்க லவ் மேரேஜா?
பாய் சொல்லிருங்க எல்லாரும், பாய் சொல்லிருங்க.
நாங்க லவ் பண்ணவங்களெல்லாம் பார்த்து இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நான் லவ் மேரேஜ்லாம் இல்லை.
இல்லம்மா, என்ன உங்க சித்தப்பனுக்கு கேட்டு தப்பா கட்டுனாங்கன்னு சொல்றீங்களா?
10 காசு பச்சைமா இல்லை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்னு சொல்லு.
அவர் வந்து மகாதேவி மகாலட்சுமி தான் கட்டணும்னு இருந்தார்.
திருப்புங்க
ஆ.
எங்கள் மாமா தான் அங்கே மஞ்சிக்கு வரும் முதல் இது போ.
திருப்புங்க. என்ன இந்த ஓட்டம் ஓடுறீங்க?
என்ன ஓடிய போயிருச்சு எங்க சித்தி.
என்ன போகணும்னு அப்படி பயப்படுறீங்க? உங்க கதையை சொன்னீங்களே, சொல்லுங்க.
சரி, அந்த கதை இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோல சொல்றேங்க. பாய் சொல்லி விட்டுரு.
அப்படியே திருப்புங்க அப்படி.
திருப்பிடுவா.
பேசி என்ன பண்றாங்கன்னு கேட்டுக்குவோம்.
ம் இருமா, தெரியுதுமா, தெரியுது, வாங்கிட்டு வா.
எந்திரிச்சுக்கங்கடி, தெரியாது, அத்தையை மறைச்சிருவேன்.
மறைக்க மாட்டேன். சரி, ஓகே.
ஆ
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க அம்மாவுடைய மலரும் நினைவுகளை நீங்க கேட்டிருப்பீங்க.
கேட்டுரு, சும்மா இருங்க. இல்ல இல்ல இல்ல, லைவ் எல்லாம் போடல, அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
வரல வரல வராது. ம்
அப்புறம் எப்படி நாங்க இங்க ஊருக்கு வந்து சேர்ந்துட்டாங்க, ஊர்ல தான் இருக்கோம், எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புவோம். உடம்ப பார்த்து பத்திரமா இருங்க, எல்லாரும் சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமா இருங்க.
ம்
நீங்க என்ன சந்தோஷமா இருந்தா தான் நாங்க சந்தோஷமா இருக்க முடியும். ஸோ ஃப்ரீயா டைம் கிடைக்கிற நேரமெல்லாம் எங்க வீடியோ ஓட்டி விட்டு பார்த்தாலும் சரி, உட்காந்து பார்த்தாலும் சரி, ஆக மொத்தம் பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பாத்துருங்க. ஓகேவா?
சரிங்களா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.